அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் குலதெய்வத்திற்கே சரணம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி நிலவரி போல மேய்ந்தனை நந்தி மகந்தனை நாண நிலை குந்தி ஈர்வை தேடி போற்றுகின்றேனே. ஓம் ஆதித்யாய சாசோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பியச்ச ராகுவே கேதுவே நமக. அதாவது இந்த வீடியோ மூலம் பொதுவான ஒரு பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதாவது பரிகாரங்கள் ஏராளமாக இருக்கின்றன. எல்லாத்துக்குமே சேர்த்து காமனான ஒரு பரிகாரம். அதாவது குடும்பத்தில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கின்றது, கணவன் மனைவி சண்டை சச்சரவு அதிகமாக இருக்கின்றது, ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றது, தேவையில்லாமல் சண்டை சச்சரவு உருவாகின்றது, வாக்குவாதம் அதிகமாக இருக்கின்றது, கணவன் பேச்சை கேட்கவில்லை, மனைவி பேச்சை கேட்கவில்லை, குழந்தைகள் பேச்சை கேட்கவில்லை, படிப்பு சரியாக வரவில்லை, வீட்டில் நிம்மதி இல்லை, கடன் அதிகமாக இருக்கின்றது, வேலை கிடைக்கவில்லை, வேலையில் நிம்மதி இல்லை, வருமானம் குறைவாக வருகின்றது, வந்த வருமானம் விரய செலவுக்கு போகின்றது, நோய் அதிகமாக வருகின்றது, ஹாஸ்பிட்டலுக்கு அதிகமாக போகின்றோம். இது போன்று எண்ணற்ற கேள்விகளுக்கு உண்டான பதில் அனைவரும் செய்யக்கூடிய அதிக பலன் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் நான் சொல்கின்றேன். அதே போல செய்யுங்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த பரிகாரம் ஒரு தீர்வாக அமையும். அதாவது ஒரு அதாவது கடையில போயிட்டு தகடு தாயித்து வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து பிரம்ம முகூர்த்தத்துல ஏந்திச்சு குளிச்சுட்டு அந்த தாயத்தூள்ல இந்த தகடு வைத்து வைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு சின்னதா கட் பண்ணிக்கோங்க. சின்னதா கட் பண்ணி ஒரு எழுதாத பேனா எடுத்து அதுல வந்து சின்னதா ஒரு கோடு போட்டு நான் சொல்ற மாதிரி சிவய நம வய நமசி எனம சிவ நம சிவய வசிவயன. அதாவது சிவய நம வய நமசி எனம சிவ நம சிவய வசிவயன. இது எப்படி எந்த ஆங்கிள் பார்த்தாலும் ஒரே மாதிரியே இருக்கும். இதே சின்ன சின்னதா கட்டம் போட்டு அதுல வந்து எழுதாத பேனாவால ரொம்ப அழுத்தி எழுதாம மேலோட்டமா எழுதி அதை வந்து பூஜை அறையில ஒரு ஆயிரத்தி எட்டு முறை இந்த சிவய நம வய நம சி நம சிவ நம சிவ மசிவ என இதோ போல ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி தீபார்த்தனை விபூதியெல்லாம் காட்டி அந்த தாயத்தூளை வச்சு அதுல வந்து உங்களுடைய குலதெய்வம் மண் எடுத்துட்டு வந்து அதை உள்ள போட்டு அதை மூடி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. கைத்திலேயோ இல்லை அருணா கயிறுலையோ கட்டிக்கிங்க. இதை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். சிவய நம வயநமசி எனம சிவ நம சிவ மசிவ என சிவனுடைய மந்திரம் மிகவும் அற்புதமாக வேலை செய்கிறது. பயன்படுத்துங்கள். நன்றி.